vajrageeda என்ற இந்த பூச்சிதான் சாலக்கிராம மூர்த்திகளில் உட்புறம் குடைந்து பெருமான் திருவுருவங்களை உருவாக்குகிறது. சாலிகிராமங்கள் என்பது இந்து சமய கடவுள்களின் திரித்துவத்தில் பாதுகாவலரான vishnu வின் சின்னமான பிரதிநிதித்துவங்கள் ஆகும். சால மரங்கள் பல இடங்களில் பரவி பூமியில் புதையுண்டு பல லட்சம் ஆண்டுகளுக்கு பின் இந்த மரங்கள் கெட்டிப்பட்டு கல்லாகிறது. அறிவியலில் ஃபாசிலைசேஷன் என்பார்கள். கல்லாகும் சமயம் வஜ்ரகீடம் என்ற பூச்சி இந்த சிறிய கற்களில் துளையிட்டு நத்தை கூடு மாதிரி குடைகிறது. குடையும் வடிவத்துக்கு ஏற்றாற் போல இருக்கும் துவாரங்கள் மற்றும் அதன் கோடுகளை கொண்டு உருவாகிறது. இந்த அமோனைட் படிம கற்கள் இமயமலையிலிருந்து நேபாளம் வழியாக பாயும் கந்தகி ஆற்றின் ஆற்றுப்படுகையில் கிடைக்கின்றன. இந்த இருண்ட நிற கோளக்கற்கள் ஆதிகால சக்தியின் களஞ்சியமாக பொக்கிஷமாக போற்றப்பட்டு பல கோவில்களிலும் இந்து குடும்பங்களிலும் மரியாதையுடன் வழிபடப்படுகின்றன. வலிமை மிக்க இமயமலை ஒரு கடல் தளமாக இருந்தபோது உருவாக்கப்பட்ட நூற்றி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளாக அவை இருந்ததாக நம்பப்படுகிறது. சிவலிங்கம் சைவர்களுக்கு புனிதமானது போல சாலிகிராமம் வைணவர்களால் போற்றப்படுகிறது. vajrageeda என்று அழைக்கப்படும் இந்த சிறிய புழு இந்த கற்களில் தன்னை துளைத்து உள்ளே இருக்கும் என்பது ஒரு நம்பிக்கை.